விஜய் டிவியில் இன்று அக்டோபர் ஐந்தாம் தேதி பிரம்மாண்டமாக தொடங்கியிருக்கிறது பிக் பாஸ் தமிழ் சீசன் ஒன்பது. முதல் நாளிலேயே எல்லாரையும் ஆச்சரியப்படுத்திய ஒரே போட்டியாளர் அவர் யார் தெரியுமா? தூத்துக்குடி சேர்ந்த மீனவர் பெண் சுபி. அவர்தான் கடலுக்குள் சென்று மீன் பிடித்த முதல் பெண். இன்று பிக் பாஸ் வீட்டுக்குள் நுழைந்திருப்பது அவருடைய துணிச்சலான வாழ்க்கைக்கு கிடைத்த பெரிய அங்கீகாரம். சிறுவயதிலிருந்தே தன் தந்தையுடன் சேர்ந்து கடலுக்குள் சென்று மீன் பிடிக்கணும் என்று ஆசைப்பட்ட சுபி, முதலில் தந்தை மறுத்தாலும் எப்படியும் கடலுக்குள் போவேன் என்று அழுது பிடித்து கேட்டாராம். முதல் முறையாக தந்தை அவரை கடலுக்கு கூட்டிச் சென்றபோது பொதுவா எல்லோருக்கும் வாந்தி, தலை சுற்றல் வரும். ஆனா சுபிக்கோ எதுவுமே ஏற்படல. அதை பார்த்த தந்தை ஆச்சரியப்பட்டாராம். கரைக்கு வந்ததும் சிலர் பெண் பிள்ளையை கடலுக்கு கூட்டிட்டு போனே என்று திட்டினார்களாம். ஆனா அந்த கணத்திலே தந்தை சொன்னாராம், என் மகள் தொடர்ந்து வருவாள். அந்த நாளிலிருந்து இன்று வரை சுபி தன் தந்தையுடன் சேர்ந்து கடலுக்குள் சென்று மீன் பிடித்து வருகிறார். தனது உழைப்பையும் போராட்டத்தையும் சமூக ஊடகங்களில் பகிர்ந்த சுபி இப்போது பிக் பாஸ் வீட்டுக்குள் நுழைந்து மீனவர் மக்களின் குரலாகவும் ஒரு பெண் போராளியாகவும் தன்னை நிரூபிக்க வந்திருக்கிறார். தொகுப்பாளர் விஜய் சேதுபதி கூட அவரின் கதையை கேட்டபோது உணர்ச்சியாகி, உன் பயணம் உண்மையிலேயே ஒரு உந்து சக்தி என்று பாராட்டினார். கடலின் அலைகளை வென்ற சுபி இப்போது பிக் பாஸ் வீட்டின் அலைகளையும் வெல்லப் போகிறாளா? இது ஒரு மீனவர் பெண்ணின் கதை மட்டும் இல்லை, இது ஒவ்வொரு பெண்ணுக்கும் சொல்லும் ஒரு செய்தி. துணிச்சலா இருந்தா எந்த அலைக்கும் பயம் இல்லை. சுபியின் இந்த துணிச்சலான வருகை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. இது cool entertainment Bigg Boss Tamil season ஒன்பது அப்டேட்.